விஜயலட்சுமி ஹியா அம்மா நான் சத்யா பேசுறேன் பிரியா இன்னும் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்தேன் நான் ஸ்கூலுக்கு தேடி போனேன் அங்கேயே காணும்

நீ சாப்பிடாம இருந்த குழந்தை கிடைச்சிருமா யார் குழந்தையோ காணாம போனா அதுக்கு நாம என்ன செய்ய முடியும் யார் குழந்தையா இருந்தா என்ன போன போதுன்னு விட்டுட முடியுமா உங்க மனசு என்ன பாடுபடும் என்ன தொந்தரப்படுத்தாதீங்க தெரியுமா கொஞ்ச நேரம் துடிக்க வச்சுட்டே அம்மாவ இத்தனை வருஷம் புதஞ்சு சொல்லிடுற அஞ்சு அசோக் அவர் ரொம்ப நல்லவர் நானும் கல்யாணம் செஞ்சுக்கிறத முடிவு செஞ்சோம் அவர் கிட்ட கெடுதல அந்த சமயம் என்னையில இருந்து அவருக்கு உத்தரவு வந்தது எங்கிட்ட கூட என்ன ஏதுன்னு சொல்லாம கூடிய சீக்கிரம் திரும்பி வரும் போனாரு அவரு காஷ்மீர் கமிச்சோங்களோ பஞ்சாப் கமிச்சோங்களோ அவரை பத்தி ஒரு தகவலும் தெரியல அம்மா கிட்டயும் தங்கச்சி கிட்டையும் உத்தியோக விஷயமா பெங்களூர் போறேன்னு போய் சொல்லிட்டு வந்து ஒரு வீட்டை வாடகை எடுத்து வேலை கருகிட்டு கொடுத்து வளர்த்து என்னால நம்ம குடும்பமான போகக்கூடாது நாலு பேர் நாலு விதமா பேசக்கூடாதுங்கிறதுக்காக நான் பெத்த குழந்தைய உங்க எல்லாருக்கிட்டையும் மறுச்சிருங்க வீட்டுக்கு வந்துட்டு வந்தாங்க எனக்கு ஏற்கனவே தெரியும் ஒரு நாள் நான் சாமியை கும்பிட்டு இருக்கும் போது நீங்க ஒரு வீட்டுக்குள்ள போறத பார்த்தேன் கூடவே இருந்துருமா எனக்கு நிறைய வேலை இருக்கு கொஞ்ச நாள் நான் கூடவே பிறகு அந்த ஆயாவை மிரட்டி அவங்க கிட்ட இருந்து எல்லா உண்மைகளும் தெரிஞ்சிக்கிட்டேன் உங்களையும் உங்க குழந்தையோ உணாசி கொடுங்கிறதுக்காகத்தான் குழந்தை காணாம போச்சது நாடகம் மாடி இதை கொண்டு வந்த ஊர்ல பேசுறதை பத்தி கொலை படாது உங்க மனசுக்குள்ள இருந்த பாரம் போயிடுச்சுல்ல அது போதும் வியாதி இல்லாத உடம்பும் வேதனை இல்லாத மனசு தான் உண்மையான சொத்து அதுதான் நிறைவான வாழ்க்கை இனிமே உங்க குழந்தை உங்க கூடவே இருக்கட்டும் இனிமே நீ எங்க கூடவே உன்ன பாக்க குந்த கொழு கொழுன்னு ஒரு பொண்ண அடிக்கடி வருமாமே அது இங்கேயே வந்து உன்ன பாக்கலாம் தனியா அங்க இங்க போயிடு பாண்டியா வா மாமா மாமா ஏன் வணக்கம் வணக்கம் மாமா பாண்டியனை கையோட கூட்டிட்டு வர சொன்னேன்ல கூட்டிட்டு வந்த கொஞ்சம் வெளியே நில்லு பாண்டியா ஒண்ணு டென்ஷன் ஆகாத மாமா எல்லா முக்கியமான விஷயத்தையும் என்கிட்ட கொஞ்சம் டீல் பண்ணுவாரு அது மாதிரி எதனா முக்கியமான விஷயமா இருக்கும் நீ கொஞ்சம் வெளியேறு போயிட்டு வந்து சொல்ற நில்லு நில்லு நான் வெளிய போ சொன்னது உன்ன பாண்டியன் யூ கம் இன் விநாயகா நீ ஒரு டென்ஷனா பாத்த மாமா எல்லா முக்கியமான விஷயத்தையும் என்கிட்ட தான் டீல் பண்ணுவாரு நான் உள்ள போயிட்டு நான் கேட்டு வந்துறேன் நீ கொஞ்சம் வெளியேறி ரேகா ரேக டார் பாண்டியன் இவரத்தான் நம்ம கிளப்புக்கு சீப் செக்யூரிட்டியை சேர்த்திருக்க போய் காபி கொண்டா கமான் பாண்டியன் பாண்டியன் என்ன சே தட்டு தடுக்கிடுச்சு ஓ புதுப்படியில் போக போக தெரியும்

வீட்டு போய் சாப்பிடறேன் சார் மத முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க சாப்பிட்டு போங்க ப்ளீஸ் நம்ம மறுபடியும் வீட்டு போறேன் சார் குழந்தை ஆசையா கொடுக்குது சாப்பிடுவேன் உங்களுக்காக ஸ்பெஷலா பண்ணிருக்கேன் பாருங்க என்ன பார்த்து ரொம்ப இருக்கு என்ன மறுபடியும் மறுபடியும் தடுமாறிட்டியா சரி என்னப்பா கண்ட இடத்துல பூந்து போறேன் ஆல் தி என்ன நீம் தடுமாறிட்டியா ஒண்ணுலப்பா இன்ன ஆளாளுக்கு தடுமாடிறீங்க டேய் நான் தான்டா பெரியசாமி பேசுறேன் ராஜேந்திரன் கிட்ட இருந்து பரமேஸ்வரனுக்கு சரக்கு வருதான் வழக்கமான ஆளுங்க இல்லாம யாரோ ஒருத்த புதுசா கொண்டு வரானாம் அவன வழியிலே தட்டி போட்டுட்டு சரக்க தள்ளிட்டு வந்திருக்காங்க காத்துறேன் டேய் சின்னசாமி சரியான நேரத்துல தகவல் கொடுத்தறா தம்பி என்ன தம்பி தான் i <laughs>

இது என் காதலை குடிச்சது யாருன்னு கேட்காது சஸ்பெண்ட் அவ என கேட்டு பொண்ணு லக்கி தேங்க்யூ ரைட் ரைட் ஐயா அவங்க பாக்கலாமா அவரை பார்க்கத்தானே வந்திருக்கேன் வாங்க இந்த பரமேஸ்வரன் இப்படி ஒரு ஆம்பளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு சூப்பர் சூப்பர் நான் சொன்ன விஷயம் வெளியே தெரிஞ்சு போச்சு ஒரு முப்பது பாண்டியன் அவன் அனுப்புற நம்ப வச்சுட்டா எல்லா ஐயா உங்க ஏரியால உங்களுக்கே விரோதிங்களா விரோதிங்க

ஒரு நாள் எந்த உயரத்துக்கு போறோம் பாரு நல்லா இருக்கா பாரு என்னது இது உம்

பெட்டல வெடி لكني प्रमोद இருக்கு உன்ன மாதிரி பலபல பார்க்க என்னமா ஏன் டெடின் ட்ரான்ஸ்ஃபர் கேக்குறீங்க அதுவும் வேதாரே நித்துக்கு இப்போ அங்க இருக்கு சூனில இல்ல ரொம்ப தைரியசாலின பேரு அந்த ஆபீசர்களே அங்க போக தயங்கறாங்க இப்போ அங்க இருக்கு ஆபீசர் கூட ட்ரான்ஸ்ஃபர் கேட் அது அவருடைய விருப்பம் அட்வென்சே அந்த மாதிரி இடத்துக்கு போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை நான் இந்த உத்தியோகத்துக்கு வந்ததே ஏதாவது சாதிக்கணும்ங்கிற எண்ணத்துலதான் வேதாரண்ய பகுதியில அதிகமா சமூக விரோதிகள் நடமாட்டம் இருக்குன்னு எனக்கு தெரியும் சார் ஆமாமா அதனால தான் நான் யோசிக்கிறேன் எக்ஸ்கியூஸ் மீ சார் உங்களை வற்புறுத்ததா நினைக்காதீங்க நான் அங்க போறத என் வாழ்க்கையின் லட்சியமா நினைக்கிற புரியுது பெரிய காரியம் சாதிக்கணும் புகழ் சம்பாதிக்கணும்னு ஆசை வந்துட்டார் ஆனோ பெண்ணோ அவங்கள பயன் இருந்தாது உங்களுக்கு அங்க ட்ரான்ஸ்பர் கிடைக்கிற சுலபம் நான் ரெக்கமண்ட் பண்றேன் ஆர்டர் கிடைச்சதும் நீங்க அங்க போய் ஜாயின் பண்ணலாம் இந்த காபி இந்த வாரம் பெரிய சாமி சின்னசாமிய பத்தி நீங்க எழுதின அரசியல் நையாண்டி ரொம்ப நல்லா இருக்கு நீங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க அடுத்த வாரம் படிக்க சொல்லு இத விட நல்லா இருக்கும் எவண்டா இங்க பத்திரிகை நிருபர் வேதாரண்யத்துல ரெண்டு சாமிகளின் அட்டகாசனை எழுதியிருக்க எங்களை பத்தி எழுதணும்னா ஏதாவது கிசுகிசு எழுது

காக்கி செட்ட போட்ட தைரியத்துல தானே எங்களை பயம் ஏ, இந்த ட்ரெஸ்ஸை காயிட்டுக்கடா ஒரு பத்திரிகைக்காரன் ஊர்ல இந்த அண்ணன் தம்பிக்கு செய்யற அநியாயத்தை பத்தி பத்திரிகை எழுதிட்டேன் அதுக்காக என்ன போட்டு இப்படி அடிச்சுட்டாங்க உண்மை எழுதுங்க என்ன இப்ப ஒரே முச்சு போனா போச்சு